ஒரு கிராமத்துல பாபு நல்ல ருசியான பழங்களை கொடுக்கக்கூடிய மாந்தோட்டமும் வாழைத்தோட்டமும் வச்சிருந்தானா. அதுல விளையிற பழங்கள் எல்லாம் வெளியூர் சந்தையில விற்று அவனும் அவனோட மனைவியும் சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்களாமா. அப்போ ஒரு நாள் பழங்களை வந்து வி- விற்று கொண்டு இருக்கும்போது அவனோட தோழன் வந்து மதிய உணவிற்காக வீட்டுக்கு கூப்பிட்டானாமா. பழங்களெல்லாம் விற்றுட்டு ஆஹ் அவன் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு சாப்பிட்றதுக்காக போனானாமா. அங்க அவனோட நண்பரோட மனைவி வந்து நல்லா விருந்து தடபுடலா ரெடி பண்ணி வச்சிருந்தாங்களாமா. பொறுமையா ரெண்டு பேரும் பழைய நினைவுகளை கூறிக்கொண்டு சந்தோஷமா சாப்பிட்டாங்களாமா. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்கள அவன் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வந்து கடைசியா பாயாசம் கொண்டு வந்து கொடுத்தாங்களாமா. அதை சாப்பிட்ட பாபுக்கு தன்னை மறந்து ருசிச்சு சாப்பிட்டானாமா. அதுல நல்லா முந்திரி ஜவ்வரிசி போட்டு பால்ல நன்றாக ஊறி இருக்காமா சேமியா. பாயாசம் ரொம்ப நல்லா இருந்துச்சாமா. அதை மீண்டும் வேணும் வேணும்னு வாங்கி பாபு சந்தோஷமா குடிச்சானாமா. அப்புறம் வயிறு முட்டை சாப்பிட்டதால கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அவன் என்ன பண்றான், வீட்டுக்கு போனானாமா. வீட்டுக்கு போன உடனே ஆஹ் அந்த பாயாசத்தை பத்தி அவன் சாப்பிட்டதை பத்தி எல்லாம் அவன் மனைவி கிட்ட சொன்னானாமா. மனைவிக்கு அதை கேட்ட உடனே அவளுக்கும் பாயாசம் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை வந்துருச்சாமா. அதனால வந்து பாபு என்ன பண்ணானாமா, காட்டுக்கு போய் கொஞ்சம் விறகுகளை நான் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு போனானாமா. கொஞ்ச தூரம் போனோடனே மரக்கிளைகள்ல ஒரு மரத்துல ஏதோ மின்றது போல இருந்துச்சாமா. என்னன்னு பார்த்தா கரடியோட கண்ணா. கரடியை பார்த்ததும் அவன் ரொம்ப பயந்துட்டானாமா. கரடி பாபுவை பார்த்தோன்னே, யாருப்பா நீ, இங்க எதுக்கு வந்திருக்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சுதாமா. இந்த ராத்திரியில நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னு கேட்டுச்சாமா. நடுங்கிக்கிட்டே பாபு சொன்னானா, உம் நான் வந்து விறகு எடுக்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னானாமா. எதுக்கு இந்த நேரத்துல அப்படி என்னப்பா சமைக்க போற, இந்த விறகெல்லாம் எடுத்துட்டு போய் அப்படின்னு சொல்லி கரடி கேட்டுச்சாமா. அதுக்கு வந்து இவன் சொன்னானாமா, பாபு நான் வந்து பாயாசம் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி கரடி கிட்ட பாபு சொன்னானாமா. கரடி கேட்டுச்சான், பாயாசமா அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு பாபு சொன்னானா, நிறைய முந்திரி பாலெல்லாம் ஊற்றி இனிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னானாமா. கரடிக்கும் அதை சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை வந்துருச்சாமா. எனக்கும் தருவியா அப்படின்னு சொல்லி கரடி பாபு கிட்ட கேட்டுச்சாமா. முடியாதுன்னு சொன்னா பாபுவோட உயிரே போயிரும்னு தப்பிச்சா போதும்னு, சரி நாளைக்கு வா நான் உனக்கு பாயாசம் தரேன் அப்படின்னு சொல்லி பாபு கரடி கிட்ட சொன்னானாமா. கரடி கேட்டுச்சா, சரி நான் வரேன், எவ்வளோ விறகு கட்டை எடுத்துட்டு வரணும்னு சொல்லி கேட்டுச்சாமா. அதுக்கு வந்து பாபு சொன்னானா, பேராசை பிடிச்சி ஐம்பது கட்டைகளை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டானாமா. காட்டுல நடந்தது எல்லாத்தையும் போய் அவனோட ஒய்ஃப் சரளா கிட்ட சொன்னானாமா. அவளும் வந்து ஆஹ் சரின்னு சொல்லிட்டு மறுநாள் பாயாசத்திற்கு வேண்டிய பொருட்கள் எல்லாம் வாங்கி செஞ்சு வாங்கிட்டு வந்தானா பாபு. சரளாவும் நல்லா மணக்க மணக்க பாயாசத்தை ரெடி பண்ணாலாமா. பாயாசம் ரெடி ஆனதும் கரடிக்கு கொஞ்ச நேரம் கரடிக்காக கொஞ்ச நேரம் காத்திருந்தாங்களாமா. ருசி பார்க்க ருசி பார்க்கலாம் ருசி பார்க்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி ஊத்தி ரெண்டு பேருமே ஃபுல்லா சாப்பிட்டுட்டாங்களாமா. கரடி வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சாமா. பயந்து போய் ரெண்டு பேரும் சரி இருக்கிற பொருளை வச்சு நம்ம பாயாசம் பண்ணி வைக்கலாம்னு பார்த்தா பால் கொஞ்சம் தான் இருந்துச்சாமா. பால்ல தண்ணியை ஊத்தி ஜவ்வரிசிக்கு பதிலா அங்க இருந்த கல்லெல்லாம் போட்டு ஏலக்காய்க்கு பதிலா கறி மசாலா தூளெல்லாம் போட்டு, கரடிக்கு என்ன பாயாசத்தை பத்தி தெரியவா போகுது, இதுதான் பாயாசம்னு சொல்லுவோம்னு சொல்லிட்டு அதுல அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த பொய்யான பாயாசத்தை ஒரு கிண்ணத்துல ஊத்தி வீட்டுக்கு வெளியில வச்சுட்டாங்களாமா. கரடியும் பாயாசத்தை சாப்பிடலான்னு சொல்லிட்டு ஆசை ஆசையா வந்துச்சாமா. சொன்ன மாதிரியே ஐம்பது விறகு கட்டைகளை தூக்கிக்கிட்டு வெளியே பாயாசம் இருக்கிறத பார்த்து குஷியா அந்த பாயாசத்தை எடுத்து சாப்பிட்டுச்சாமா. அப்ப அந்த பாயாசத்தை எடுத்து குடிக்கும் போது முதல்ல நல்லா இருக்கிறது மாதிரி இருந்துச்சாமா. அப்புறம் பார்த்தா பால்ல ரொம்ப தண்ணியா இருக்கு. அப்புறம் அந்த கூழாங்கல் போட்டதெல்லாம் கரடியோட பல்லுல தட்டுப்படுதாமா. அப்படி தட்டுப்படுறத பார்த்துட்டு கரடி ரொம்ப கோவமாயிடுச்சாமா. அந்த பானையை தூக்கி போட்டு உடைச்சிருச்சாமா. கூப்பிட கூப்பிட பாபுவும் வரலையாமா. கரடிக்கு கோபம் ரொம்ப அதிகமாயிடுச்சாமா. பாபு அவனோட ஒய்ஃப் எல்லாம் பத்திரமா பதுங்கிக்கிட்டாங்களாமா. ரொம்ப நேரம் கூப்பிட்டு பார்த்து பாபு மேல ரொம்ப கோபம் அடைஞ்சு கரடி அவனுக்கு வருமானம் தந்துட்டு இருந்த அந்த மாந்தோட்டத்தையும் வாழைத்தோட்டத்தையும் அடிச்சு நொறுக்கி கொண்டு வந்த கட்டையில எல்லாத்தையும் தீ மூட்டி வீட்டையே கொளுத்திருச்சாமா. தன்னை ஏமாற்றின பாபுவை பழி தீர்த்து தான் நினைச்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு கரடி போயிடுச்சாமா. ஒரு பாயாசத்து மேல உள்ள ஆசையால கொடுத்த வாழ்க்கையே மறந்து மொத்தத்தையும் இழந்து பாபு கதறி அழுதானாமா. அவனோட பேராசையால வெறும் நஷ்டமே ஆயிடுச்சாமா. இதுல இருந்து என்ன தெரியுது? ஒருத்தவங்களுக்கு நம்ம ஒரு வாக்கு கொடுக்கறோம்னா நம்ம நிச்சயமா அதை காப்பாத்தணும். ஏன்னா நம்ம வாக்கு கொடுக்கறவங்க நம்மள நம்புவாங்க இல்லையா? அப்ப அது நடக்கலைன்னும் போது அவங்க மனசு வேதனைப்படுமா? அதனால நமக்கு இந்த மாதிரி தான் பெரிய இழப்புகள் ஏற்படும். அதனால ஒரு சத்தியம் கொடுக்கும் பொழுது, ஒரு வாக்கு தரும் பொழுது நம்ம ரொம்ப யோசனை பண்ணி தான் கொடுக்கணும். நம்மளால முடியுமா, நம்ம பண்ண முடியுமா அப்படின்னு தான் கொடுக்கணும். யாரையும் ஏமாத்தக்கூடாது. Thank you for வாட்சிங்.